நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வர நம்ம கௌதம் சார் கண்டுபிடிக்கிற ஆதாரத்தெல்லாம் பார்த்தா இந்த அஞ்சலி கடைசியில் ஜெயிலில் கம்பி தான் எண்ணணும், களி தான் திங்கணும் போல். ஏன்னா நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடம் விடாமல் இந்த அஞ்சலியும் இந்த பைரவியும் என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணாங்க அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா ஆதாரத்தோட கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம கௌதம் சார்கிட்ட ரெண்டு ஸ்ட்ராங்கான ஆதாரம் இருக்குது. இப்போ வரப்போகிற எபிசோடில் மூணாவது ஆதாரமும் வந்து கிடைக்க போகுது. நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறுமுகத்தை தேடி அந்த கோயிலுக்கு வந்து போக போகிறாங்க. அந்த கோயிலான்னு போயிட்டு இந்த ஆறுமுகத்தோடைய வீட்டாக இருக்கட்டும், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் சார் போயிட்டு விசாரித்தாங்க. ஆனால் அப்போ அந்த ஆறுமுகம் வந்து கிடைக்கல. மறுபடியும் நம்ம கௌதம் சார் பையனுக்கு வரப்போகிற எபிசோட்லையும் போயிட்டு எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்க்க போகிறாங்க. ஆனால் அப்போ கூட அந்த ஆறுமுகம் இருக்கிற இடமே பையனுக்கு யாரும் தெரியாது அப்படின்னு மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. நம்ம கௌதம் சார் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் கோயிலில் உட்காரும் போது தான் நம்ம வசந்த் பையனுக்கு அந்த கோயிலில் இருக்கிற சிசிடிவி கேமராவை வந்து பார்க்குறாங்க. இந்த சிசிடிவி கேமராவை வச்சு தான் இந்த அஞ்சலி பையனுக்கு ஃபுட்டேஜ் வந்து எடுத்தாங்க. இதே இடத்துல தான் அந்த ஆறுமுகமும் போலீஸ் ஆட்சி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த ஆறுமுகத்தை வந்து மிரட்டி போலீஸ் ஆட்சி வாங்கினாலா இல்லை பணத்தை கொடுத்து போலீஸ் ஆட்சி வாங்கினாலா அப்படின்னு சிசிடிவி கேமராவை பார்த்தா தெரியும் அப்படின்னு நம்ம வசந்த் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம கௌதம் சாரும் நீ சொல்கிறதும் கரெக்டு தான் வசந்த் அப்படின்ற மாதிரி அந்த சிசிடிவி கேமராவை வரப்போகிற எபிசோடில் நம்ம வசந்த் நம்ம கௌதம் சார் வந்து செக் பண்ணி பார்க்க போகிறாங்க. அதை செக் பண்ணி பார்த்த பின்னாடி தான் இந்த அஞ்சலி பையனுக்கு அந்த ஆறுமுகத்துக்கு கட்டுக்கட்டாக பணத்தை கொடுத்ததும், பணத்தை கொடுத்த பின்னாடி அந்த ஆறுமுகம் பையனுக்கு வாக்குமூலம் கொடுத்ததும் தெரிய வந்துச்சு. அந்த ஆறுமுகம் பையனுக்கு போலியை சாட்சி சொன்னதும், பணத்தை வாங்கிட்டு சாட்சி சொன்னது பையனுக்கு கிளியராக பையனுக்கு அந்த சிசிடிவி கேமராவில் பையனுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்கு. அதை நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஃபோனில் ஏற்றிக்கிறதும் பயங்கரமான சந்தோஷத்தில் மறுபடியும் நம்ம இலக்கியாவை பார்த்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்ல போகிறாங்க. இதை பாரு இலக்கியா, இதுக்கப்புறம் நீ கவலையே படாத, இந்த ஒரு வாரம் மட்டும்தான் நீ ஜெயிலில் இருப்ப, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு சொல்கிறாங்க. நம்மக்கிட்ட மொத்தம் 3 ஆதாரம் இருக்குது. இந்த அஞ்சலி பண்ண பிராடுத்தனம் அன்னத்தையும் நான் வந்து எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சேன். இந்த ஆறுமுகம் வந்து உண்மையான சாட்சியை வந்து கிடையாது. இந்த அஞ்சலி பணத்தை கொடுத்து தான் இந்த மாதிரி போலியாக சாட்சி சொல்ல வச்சிருக்கா அப்படின்றத நான் ஆதாரத்தோட கோர்ட்டில் நிரூபிச்சிடறேன் அப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் இப்போ இந்த அஞ்சலிக்கு வந்து தெரிய வருது. நம்ம கௌதம் சார் இப்போ எங்கெங்கே போகிறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாமே இந்த அஞ்சலி வந்து தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமாக வந்து பயப்படுறாங்க. அதே சமயத்தில் கோர்ட்டில் என்ன நடக்க போகுது அப்படின்னா இந்த இலக்கியா வந்து ஜெயிலேருந்து வெளியே வந்துடுவாளா, நம்ம பண்ண பிராடுத்தனமெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா கார்த்திக்கு நம்மளை என்ன நினைப்பான் அப்படின்னு இந்த அஞ்சலி பையனுக்கு வரப்போகிற எபிசோட்லேயே வந்து பயப்பட ஆரம்பிச்சிட போகிறாங்க. பார்க்கவே செமையாக இருக்க போகுது. எப்படியோ ஒரு வழியாக நம்ம கௌதம் சார்கிட்ட இருக்கிற ஆதாரத்தை வச்சு நம்ம இலக்கியாவை ஜெயிலேருந்து வெளியே கொண்டு வரத்தோட விடக்கூடாது. குறைஞ்சது இந்த அஞ்சலியை ஜெயில் தண்டனை 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் எத்தனை மாதம் ஜெயிலில் போட்டாலும் இப்போ தப்பே வந்து கிடையாது. இந்த அஞ்சலிக்கு எப்படியாச்சும் நம்ம கௌதம் சார் பையனுக்கு ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்தா ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த அஞ்சலியாக இருக்கட்டும், இந்த பைரவியாக இருக்கட்டும், இந்த எஸ்எஸ்கேவாக இருக்கட்டும், நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட பிளான், ஏகப்பட்ட சதி வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சு அவங்களுக்கு எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுத்தா ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு அதுக்காக தான் பையனுக்கு பயங்கரமாக வந்து போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே பையனுக்கு நம்ம இலக்கியாவை கொல்ல ஜெயிலில் பையனுக்கு ஆள் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த சொர்ணா அப்படின்றவ அவ கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம இலக்கியாவை கொல்ல முயற்சி பண்ண போகிறா. அந்த இடத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னு ரொம்பவுமே வந்து சுவாரஸ்யமாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம இலக்கியா அந்த சொர்ணாவை ரொம்பவுமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. அதனால் நம்ப வச்சு கழுத்தாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே வந்து இருக்குது. நம்ம இலக்கியா ரொம்ப உஷாராக இருக்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வரப்போகிற எபிசோடில் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.